மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல ஒரு கேப்டன்சி டாஸ்க் வந்து நடக்க போகுது. ஸோ யார் யார் முத போக போறாங்க, யார் யார் ரெண்டாவது போக போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ப்ரொமோ 3 என்னடா இப்பதான் வருதா, ஆத்தாடி ஆத்தா மகமாய் திரிசூலி ஏன் இவ்வளவு லேட்டு அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தோணுச்சு. ஏன்னா இது வந்து காலையில் நடந்தது. இப்ப பருத்தி மூட்டை எல்லாம் சேர்த்து சாத்தி குட்டி சாத்தி உள்ள ஏறி கத்துன பிறகு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து வந்துட்டு இருக்காங்க, போங்கடா என் பீன்ஸ் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோமோ காலைல ரெண்டாவது ப்ரோமோ மொதல் ப்ரோமோ போட்டிருக்காங்கடா, எதுக்கு நான் மூணாவது ப்ரோமோ? அப்ப கண்டென்ட் இல்லையா? கண்டென்ட் இல்லையா? ஐயே ஐயே மக்களே, என்ன மக்களே, ஏன்னா மக்களே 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 அப்படின்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மேன் மக்கள் மேன் மக்களே அப்படின்றதுதான். ஸோ என்ன நினைக்கிறீங்க இந்த டெய்லர் அங்கிள், நீங்க எந்த கருத்தை தேய்ச்சி தரீங்களா டெய்லர் அங்கிள் அப்படின்ற மாதிரி. வியானா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுகர் மேட்டரும் வியானா தான், எல்லா மேட்டரும் வியானாவே டார்கெட் பண்றாங்க. எதுக்கு டார்கெட் பண்றீங்க? அது என்ன பண்ணுச்சு ஆக்சுவலா? அவ என்ன பண்ணாடா, அவங்களுக்கு என்ன பண்ணா? ஒன்னும் பண்ண மாட்றா, நீ அவளை போய் நீ வந்து பொனி நாடி பார்க்கணுமே அப்படிதான் சொல்றா. அப்போ கண்டென்ட் இல்லை இன்னைக்கு பிக் பாஸ்ல. ஆஃப்டர் கேப்டன்சி டாஸ்க் எல்லாரும் உட்காந்து கும்மி அடிச்சு பேச போறாங்க. அப்புறம் அடுத்த நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா புதுசாக ஏதாவது டாஸ்க் வைப்பாங்க. ஓகே, ஸோ எவ்வளவு கேவலமான ஆக்டிங். அது மட்டும் திவ்யா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மேல அந்த அம்மாவும் எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, பாத்தீங்களா இல்லையா? திவ்யா வந்து பயங்கர எக்ஸ்போஸ், பயங்கரமான எக்ஸ்போஸ் திவ்யா. எதுவுமே செய்ய முடியல, சொல்ல முடியல அந்த அம்மாவால. பூரி என்ன ஏன் வந்து சாப்பாடு போடல, சப்பாத்தி போடல, 3 தோசை தான் வேணாம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த அம்மா போட்டு ஒரு பக்கம், இந்த பக்கம் திரும்பினா சீவலு, இந்த பக்கம் திரும்பினா செலவு, முடிஞ்சிருச்சு இன்னைக்கு. அப்போ கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்சிட்டு இந்த மாதிரி ஒப்பாரி வைக்கிறாங்க எல்லாம் வந்துட்டு ஒழுங்கா விளையாடுங்கடா, டேய் ஒழுங்கா விளையாடுங்கடா, அவனை பிரிச்சு விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி விஜயலட்சுமி, ஆரி எல்லாம் உள்ள வந்து இந்த கண்டஸ்டன்ட்டை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் கண்டென்ட் இன்னைக்கு. சரி, இந்த ப்ரொமோல அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பீடி வாய்க்கும் நடிப்பு அரக்கி வியானாவுக்கும் ஒரு வாக்கியா தகராறு, அவ்வளவுதான். அவ்வளவுதானா? ஆமா, வேற எதுவும் கிடையாது. சரி, வர்றவங்க லைக்கை போடுங்க. முதல்ல லைக்கை போட்டீங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரியா? அதே மாதிரி நமக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு UPI ID இருக்கு, அக்கௌண்ட் நம்பர் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச சூப்பர் சாட் சூப்பர் ஆப்ஷன்லாம் பண்ணுங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் முடிஞ்சால். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பிரச்சனைங்க வெடிக்குது. திவ்யா வந்து சுடுதண்ணி காலில் ஊத்துன மாதிரியே சுத்திட்டு இருக்கா. அதாவது ஏதாவது நான் பண்ணி ஆகணும், என்ன பண்ணலாம், சரி வியானா ட்ரிகர் பண்ணுவோம், அவ தான் குழந்தை, ஈஸியாக அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து கடைசி பார்த்தீங்கன்னா வியானா மூஞ்சி இப்படி பார்க்க வச்சிட்டாங்க. கேமரா முன்னாடி நிற்கிது இப்படி அப்படின்ட்டு. நமக்கே பயமாயிடுச்சு. எப்படி நமக்கே பயமாயிடுச்சு, என்னடா அது மூஞ்சி முன்னாடி வந்து கடைசி அழுதுட்டு இருக்கு அப்படின்ட்டு. நான் வந்து க்ளோஸ்அப்ல போட்டவொடனே நான் ஏதாவது நினைச்சேன், யார் அது புதுசா இருக்காங்க அப்படின்ற மாதிரி. இந்த குழந்தைய வம்புழுக்கலாம்னு சொல்லி வம்புழுத்து போட்டு அடி அடி அடிக்குது திவ்யா பிடிச்சி. எப்படி நீ பண்ணலாம், நீ சோசியல் வியானா குக்கிங் டீம்ல போடுங்க யாராவது கேப்டன் ஆனீங்கன்னா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சு வெளுத்து வாங்குது திவ்யா. வியானாவால எதுவும் பேசவே முடியல, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுன்னு இருக்கு வியானா. பேசவே முடியலங்க அதால. பப்ப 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 பப்பாங்குது. ஏன்னா நீங்க ஓவரா பண்றீங்க அப்படின்ற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது ஆவுங்குது, மற்றபடி பதில் சொல்ல மாட்டேங்குது. அப்புறம் தான் அரோரா பாயிண்ட பிடிச்சா, ஏங்க தோசை நீங்க ஊத்துனப்ப 3 தோசை தான் கொடுத்தீங்க, இப்ப என்ன கிச்சன்ல பெருசா பேசுறீங்க அப்படின்ட்டு. சுகர் பாக்கெட்டை போட்டு கேசரி போட்டாங்க. அதை அப்ப சொல்ல மாட்டாங்க. கேசரி நல்லா வலிச்சு நின்று பிரஜன்னு சாண்டரா நக்கி தின்னுட்டு இப்ப நீ வந்து பார்த்தனா எதுக்கு பண்ற, நீ எதுக்கு வந்து கேசரி பண்ண, அந்த சுகரை நீ வேஸ்ட் பண்ணிருக்கலாம்ல, அந்த சுகரை நீ எடுத்து வச்சிருக்கலாம்ன்றாங்க. டேய் அந்த சுகர் கேசரி பண்ணிட்டாடா அவ, இன்னொரு சுகர் இருந்துச்சுல மூதே, அது எங்கடான்னு கேட்டா எவனுக்கும் தெரியல. அது எவனுக்கும் தெரியல. கரெக்டா அரோரா பிடிச்சிச்சு பாயிண்ட். நீங்க மட்டும் அப்ப என்ன பண்ணீங்க, சாப்பாடு கொடுத்தீங்களா, 3 தோசை தான் கொடுத்தீங்க, அப்ப அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோடனே மிரண்டு போயிட்டாங்க, மிரண்டுட்டாங்க. ஓகே, அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வியானா இதெல்லாம் ஓகே, நீங்க பேசுனதெல்லாம் ரைட்டு, அந்த இடத்துல நீங்க விட்டீங்க திவ்யா கிட்ட. ஆனா அரோரா வந்து ஃபார்ம் பண்ணிட்டா. சரி அதை விடு, என்ன நடந்துச்சு தெரியுமா இப்ப மேட்ரு? எஃப்ஜே வியானா கிட்ட போய் உட்கார்ந்து எந்திரிக்கவே மாட்டானப்பா, உட்கார்ந்துட்டே இருக்கான். ஏன் உட்கார்ந்துட்டே இருக்கான்? அவன்கிட்ட யாராவது சொல்லி கொஞ்சம் தள்ளி நிப்ப வைங்க, இல்ல கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் போய் உட்கார வைங்க. எப்ப பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு என்னடி ஏதாவது சொல்லுடி அப்படின்றான். ஒரு நிமிஷம் இருங்க கைஸ். ஏதாவது சொல்லுன்றான், பக்கத்துல உட்காந்துக்கிறான், அப்படியே உட்காந்து பாட்டு பாடுறாங்க ரெண்டு பேரும். அந்தி நாள் மறை அவள் இழைந்தது, என்னம்மா எப்படி இருக்கு பாட்டு அப்படின்னு.
Bro, your video suddenly English version, it's automatically coming. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ்ல நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாரின்லேருந்து கேட்டாங்க இங்கிலீஷ்ல வேணும், அதனால டிரான்ஸ்லேஷன் போட்டுருக்கோம். நீங்கள் வேணும்னா ஆடியோ செட்டிங்ஸ் போயிட்டு அந்த இடத்துல தமிழ்னு கிளிக் பண்ணுங்க, அவ்வளோதான். அது ஏன் பயப்படுறீங்க எல்லாருமே? இங்கிலீஷ்ல ஆடியோ இருக்கு, நான் இங்கிலீஷ்லாம் பேச மாட்டேன், புரியுதா உங்களுக்கு? I don't know English. Okay, so Kesari போட்டு நேத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க, சக்கரையை கொடு சக்கரையை கொடு வெண்ணையை கொடுன்னு. அப்புறம் சாண்ட்ரா வேற, நீங்க ஏதாவது மேக்கப் ஐட்டம் எடுத்தீங்களா அப்படிங்கிறது வந்து எதுக்குன்னு கேக்குது வியானா. நீங்க எடுத்திருக்கீங்க, ஏன்னா காணும் என்னுடைய இது அப்படிங்குது. ஆமா, உன் பிரஸ் தூக்கி வா கக்கூசுல போட்டிருப்பான், உன் பிரஸ்ஸை தூக்கி வந்து பாத்தீங்கன்னா ஒளிச்சு வச்சுப்பான், மேக்கப் ஐட்டம் தூக்கி ஒளிச்சு வச்சுப்பான். இந்த அம்மாவே ஏதோ பண்ணுதுங்க. இந்த சாண்ட்ராவே வந்து பாத்தீங்கன்னா இப்படியே வந்துட்டு எனக்கு ஏதாவது எடுத்தீங்களா, என் பாத்திரத்தை ஏதாவது கழுவுனீங்களா, என் இதை என்ன எடுத்தீங்களா, அதை எடுத்தீங்களா, இதை எடுத்தீங்களா அப்படின்னு எங்கேயாவது போறப்ப தூக்கி எங்கேயாவது போட்டு வந்துடுறது. போட்டு வந்துட்டு அப்புறம் கண்ணு தெரியாத வந்து தேடின மாதிரி எங்கேயாவது போய் தேட வேண்டியது. என்னது இது? அப்புறம் அது சொல்லுது, எனக்கு என்ன தெரியும், நீ எங்கேயாவது எடுத்து வச்சிருப்ப மூதேவி அப்படின்ற மாதிரி இவ சொல்லிட்டு அனுப்பிட்டா. நடுவில் அவ வேற வந்துட்டா. அப்புறம் நடுவில் ரெண்டு பேரும் ஓகே ஓகே ஓகே. அப்புறம் அந்த அம்மா அப்படியே பெரிய உலக அழகி மாதிரி இவ அப்படின்றா, அவ அங்கிட்டு இருந்துட்டு ஓகே இருட்டு அவர் பொசிஷனுக்கு வரேன், ஓகே வியானா மாதிரி இருக்கேனா, வியானா மாதிரி இல்ல உள்ளூர் ஆயா மாதிரி இருக்க, மூஞ்சி முகரையும் பாரு, ஓகே அப்படின்னு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாம் போய் இது வெறுப்பேத்தனோன்னு அவளுக்கு அழுக வந்துருச்சான். என்ன ரொம்ப டார்கெட் பண்றாங்க, என்ன ப்ளீஸ் டார்கெட் பண்ணாதீங்க, எனக்கு டார்கெட் பண்ணாதீங்க, எனக்கு பண்ணக்கூடாது, எனக்கு பிடிக்காது. சரி சரி, இதுக்கு யாருக்காவது ரியாக்ஷன் வேணுமா? ப்ரோமோ ரியாக்ஷன், ப்ரோமோ ரியாக்ஷன் யாராவது வேணுமா? நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்னேக் பபிள். ஏங்க இன்னொன்னு தெரியுமா, இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்கா எல்லாம் படுக்கையை போட்டுருவோம். இந்த வாரம் கண்டென்ட் இல்ல. கோவிந்தா எப்படி கோவிந்தா நம்மள யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, ட்ரௌசரு அது அவுந்துடுச்சு, பலாப்பழம் மாறி ரெண்டா பிளந்துருச்சு, சீசனு பாலை ஊத்தி. அதாவது அழகா சொன்னாரு பிரஜன். எனக்கு பிரஜன் இதுதான் பிடிச்சிருக்கு, முன்னாடியே கணிக்கிறார் அவர். என்ன எஃப்ஜே வந்து பால் ஊத்த போனா அவங்க அம்மாவுக்கு ஊத்தானா, அவன் தங்கச்சி ஊத்தானா, இதுக்கு ஊத்துவானான்றான். மொத்தமா பிக் பாஸுக்கே பாலை ஊத்திட்டீங்க, பிக் பாஸுக்கே பாலை ஊத்திட்டு கிளம்பிட்டீங்க எல்லாருமே.
ஆட்டக்காரி பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்களா இல்லையா? நான் எல்லாம் பேக் பண்ணி ரெடியா வச்ச பிறகு மக்கள் என்னை வந்து தூக்கி கொண்டாடுறீங்க. அதனால நான் அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி நின்று நெளியுது, ஆடுது, ஓடுது. ஐயோ அப்பா, ஆத்தாடி ஆத்தா மகாமாயி திருசூலி. எப்படி பேசுது பாருங்க உட்காந்து உட்காந்து அப்படி கேமரால. என்னை எல்லாம் பேக் பண்ணி வச்ச பிறகு மக்கள் வந்து என்னை காப்பாத்திருக்கீங்க. அப்ப நான் போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க காப்பாத்திருக்கீங்க அப்படின்னா, அப்ப நான் இருந்தேன் அப்படின்னா, நான் விளையாண்டேன்னா நீங்க எவ்வளவு சொல்வீங்க, எவ்வளவு அன்பை கொடுப்பீங்க நீங்க? இனிமேல் வந்து நான் விளையாடுற விளையாட்டு இருக்கே கோபால், அதை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவ ஒரு பெர்ஃபார்மன்ஸ், இன்னொரு பக்கம் வியானாவோட பெர்ஃபார்மன்ஸ். ஆக மொத்தம் 2 பெர்ஃபார்மன்ஸ். ஓகே, இப்ப நம்ம பிரமுகல பாவோம்.
ஒரு பாக்கெட் சர்க்கரை ஒண்ணு அக்ஷய பாத்திரம் கிடையாது.
ஒரு பாக்கெட் சக்கரை வரும், அக்ஷய பாத்திரம் கிடையாது. நீங்க பேசாம இருங்க, ஓகேவா திவ்யா?
வந்துட்டே இருக்கிற காலையில நான் பேசிட்டு இருந்தேன், அப்பவே அந்த சுகர் எடுத்து கொடுத்து
காலையில பேசுறது அப்படியே சுகர் கொடுத்துக்கலாம்ல, ஏன் அப்படி சொல்றீங்க?
3 தோசை தான் கொடுப்போம், 2 தோசை தான் கொடுப்போம்.
கேள்வி.
ப்ரொவிஷன்ஸ் யார்கிட்டயும் டைரக்டா பேசுறதுக்கு முடியாது. பாசிங்ல பேசுவாங்க.
ஆமா ஆமா, பாசிங்ல பேசுவாங்க.
டப்புன்னு சொன்னா
அந்த அம்மா வந்து பாசிங்ல பேசுவாங்க. எப்படி எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பாசிங்ல போயிடுவாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் போதே பாசிங்ல போயிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? பாசிங்ல போயிடுவாங்க.
பேசுறதுக்கு முடியாது. பாசிங்ல பேசுவாங்க.
பாசிங்ல போய்
இப்ப சைடு டப்புன்னு சொன்னா அவங்கள டொப்பு டொப்புன்னு பண்ணுவாங்க. ப்ளீஸ்
நீங்க சாப்புன்னு சொன்னீங்கன்னா அவங்க சாப்பு சாப்புன்னு பண்ணுவாங்க. நீங்க சாப்புன்னு பண்ணீங்கன்னா அவங்க சாப்பு சாப்புன்னு பண்ணுவாங்க. ஏ வாவாடா அப்படி.
டப்புன்னு சொன்னா அவங்கள டொப்பு டொப்புன்னு பண்ணுவாங்க.
ஆஹா,
ப்ளீஸ் அடுத்த வர தலை வந்து ஒரு ப்ராப்பர் குக்கிங்
ஏ ஒரு அடுத்த சாலையை வந்து ப்ராப்பரா போடுங்க. சும்மா வந்து இப்படி குச்சுனா அங்கே குச்சுனா பிரச்சனை, அங்கே குச்சுனா பிரச்சனை எல்லாம் பண்ணாதீங்க.
போடுங்க. அடுத்த தடவை நீ தலையானேனா
அடுத்த நீ தொலைவானோ வியானா கூகுள் போட்டுருங்க.
டீம்ல போடுங்க. Thank you.
Thank you.
Thank you.
Thank you. Thank you. என்ன அப்படி பின்னாடி போற வாய வச்சுட்டேன்? ரெண்டு பேரும் பண்றது கேவலமா இருக்குல்ல?
ரெண்டு பேரும் பண்றது கேவலமா இருக்கு. சுகன்யா பாலராமன் நன்றிமா. சாப்பாடு சந்தை ஓயாது போல. கேப்டன் யார்? இவன் ஒருத்தன் தனுஷ். கேப்டன் யாரு? கேப்டன் யார்? இரியா இந்த வந்துட்டாங்க. இப்பதான் டாஸ் ஆடிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அடுத்து அப்டேட் பண்றேன். சரியா? வெயிட் பண்ணியா? தர்மேந்திரா பாஸ்டவே. தர்மேந்திரா தர்மேந்திரா ரிப்புயா ரிப்பு. ஆமா, கமருதீன் தான். சரி, தர்மேந்திரா யாருன்னு மட்டும் சொல்லிட்டு போங்க போகும்போது. தர்மேந்திரா போயிட்டாயே, போயிட்டாரே.